ரூபாய் இரண்டாயிரம் கோடி போதை பொருள் கடத்தல் விவகாரம். சினிமா தயாரிப்பாளர் ஜாஃபர் சாதிக் டெல்லியில் கைது, பரபரப்பு வாக்கு மூலம். சினிமா தயாரிப்பாளராங்க எப்படி எழுதுறாங்க போதும் வா, இந்த ரிப்போர்ட்டர்ஸ் பா ரிப்போர்ட்டர்ஸ் படுத்துவாங்க. உலக ஈர உலக இளைஞர்கள், வாலிப பெண்களின் உயிரை குடித்தவர் சினிமா தயாரிப்பாளராங்க. இவருக்கு பின்னால் ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் தோழர்கள், நண்பர்கள். எனவே டெல்லி போலீஸாரா நன்றி உங்களுக்கு பிடித்தமைக்கு. ஆமாம், இது ஃபாரினாக இருந்தால் இந்நேரம் சுட்டிருப்பாங்க. எங்கள் நம்ம நாட்டில் தான் ஒரு பத்து நாள் உள்ளே வச்சுட்டு அப்புறம் எல்லாத்தையும் இதை இதை வாங்கிக்கிட்டு அனுப்பிச்சிட்டு ஆயிரம் கேஸ் இருக்குது. எனவே பிடித்தமைக்கு நன்றி. ஈரோட்டில் நூற்றி மூணு டிகிரி வெயில் சுட்டெரித்தது. தமிழகத்தில் வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருகிறது. ஈரோட்டில் கடந்த சில நாட்களாக வெயில் சதம் அடித்து வருகிறது. அதாவது நூறு டிகிரிக்கு மேல் வெயில் வாட்டி வதைக்கிறது. கடந்த இரண்டு நாட்களாக நூற்றி மூணு டிகிரி வெயில் பதிவானது. சுட்டெரிக்கும் வெயில் காரணமாக பொதுமக்கள் கடும் அவதி அடைந்தனர். இயற்கை இது பத்தாது. நூற்றி மூணு டிகிரி இப்போ இருக்கிற தேர்தல் களத்துக்கு பத்தாது. ஒரு நூற்றி ஐம்பது டிகிரி வெயில் இருந்தால் தான் அவங்களுக்கு செட் ஆகும். அவங்க இரநூறு டிகிரி வெயில் அளவில் சும்மா சூட்டு பறக்க தேர்தல் காலம் அப்படியே கொதிச்சு எரியுது. நீ ஒரு இரநூறு டிகிரி வெயிலை கொடுத்து அவர் அமுக்கு. நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் சார்பில் ரூபாய் நூற்றி எழுபத்தி ரெண்டு கோடியில் கட்டப்பட்ட ஆயிரத்தி ஐநூற்றி இருபது குடியிருப்புகள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். நன்றி. அப்புறம் மேலும் அன்பானவர்களே, my dear beautiful peoples, இப்போ நம்ம தமிழ்நாடு முழுக்க அந்த குடிசை மாற்று வாரியம் கட்டி கொடுத்துருக்காங்க. அதாங்க கோர்ஸு. அதாங்க அந்த பட்டினம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு எட்டு மா என்னது எட்டு மாடின்னு சொல்லிட்டு அங்கே எங்கே அந்த இந்த சோழியநல்லூர் ஒரு பக்கம், அதுக்கப்புறம் வந்து ஒரு கேபி பாக்கு, அதுக்கப்புறம் வந்து மதுரையில் வந்து ஒரு இது மேலே மேலே வாசல் ஏகப்பட்ட ஓயோ யோ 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 அப்பா அந்த குடிசை மாற்று வீடுக்குது. ஐயோ, தலைகாணிலாம் வேணாங்க. சீலிங் அப்பப்போ அப்படி இடிஞ்சு விழுந்துனே இருக்கும். அப்படியே தலைகாணியை வச்சு தூங்கிடலாம். அதெல்லாம் கொஞ்சம் தயவு பண்ணி சரி பண்ணுங்களேன். சென்னையில் தொழிலதிபர் அரசு ஒப்பந்ததாரர்கள் வீடுகளில் சோதனை.
அமலாக்கத்துறை நடவடிக்கை. வா, ஓய்வு இல்லாமல் உழைப்பு, ஓய்வில்லாமல் உழைப்பவர்கள் நாங்கள். பா, இடி ஆகட்டும், அப்புறம் ஒரு இன் இன் இன்கம் டேக்ஸ், அப்பா செம்ம பிஸி மேன்ஸ். அப்படியே சும்மா அப்படியே சோதனை சோதனை சோதனை. இரநூறு கேஸ், முந்நூறு கேஸ், ஆயிரம் கேஸ், ஐயாயிரம் கேஸ், ஒரு லட்சம் கேஸ் புக் பண்ணுவாங்க, புக் பண்ணுவாங்க, புக் பண்ணுவாங்க. அப்புறம் இதை புக் பண்ணின்னு போயிடுவாங்க. பிறகு நானும் பார்க்குறேன், ஒவ்வொருத்தர் மேலே முப்பது கேஸுன்னா நாற்பது கேஸுன்றான், ஐம்பது கேஸுன்றான், அறுபது. கோர்ட்டுக்கும் போகிறதில்ல, ஜெயிலுக்கும் போகிறதில்ல, எங்கேயுமே போகிறதில்ல, ஜாலியாக சுற்றின்னு இருக்கான். செத்ததுக்கப்புறம் கல்லறையில் போய் பிடிப்பாங்க போல இருக்குதுங்க. அன்றைக்கி தான் தூக்கு தண்டனை கொடுப்பாங்க போல இருக்குது. செத்ததுக்கப்புறம் கல்லறையில் தூக்கு தண்டனை. நாடாளுமன்ற தேர்தலில் போட்டி இல்லை. ம் சரி, ஓகே. திமுக கூட்டணிக்கு மக்கள் நீதி மய்யம் ஆதரவு. கமல்ஹாசன் கட்சிக்கு ஒரு மேல் சபை எம்பி. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒப்பந்தம் கையெழுத்தானது. எந்த கட்சி கூடயும் கூட்டணி இல்லைன்னாரு. டார்ச் டார்ச் லைட்டு எதையோ ஒன்று தூக்கி டிவி எல்லாம் ஓட்டாரு. கட்டில் போய் இவங்க கூட சேர்ந்துக்கினாரு. My dear beautiful Vijay, எங்கே இருக்கீங்க? ப்ளீஸ். மர்மயோகி நாஸ்டர் தாமஸ் மாதிரி அங்கெங்கேயோ ராத்திரி பகல் சொல்லி என்ன ஆராய்ச்சி பண்ணுறீங்க? எப்படி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இருந்து இந்த மக்களை இந்த மக்களை பின்பற்ற மக்களை செத்து கொண்டிருக்கும் மக்களை எந்த கிழவனையும் இளைஞர்களை எல்லாம் காப்பாற்றுறதுக்கு எதாவது பிளான் பண்ணிட்டு இருக்கீங்களா? சீக்கிரம் வாங்க, இவங்ககிட்ட இருந்து காப்பாற்றுங்க ப்ளீஸுங்க. சீக்கிரம் வாங்க மிஸ்டர் விஜய். ஐயோயோ, உங்களுக்கு தொல்லை தாங்க முடியலங்க எப்பா. ஐயோயோ ஐயோ, தயவு செஞ்சு இளைஞர்களே, விஜய் வரலனாலும் நீங்களாவது யாராவது ஒருத்தவங்க வாங்கப்பா, ப்ளீஸ்ப்பா. தொடர்ந்து புதிய உச்சம். தங்கம் விலை ரூபாய் நாற்பத்தி ஒம்போதாயிரத்தையும் தாண்டியதான். எவ்வளோ ஒரு பவுனுக்கு? ம் தங்கம் விலை ரூபாய் நாற்பத்தி ஒம்போதாயிரத்தையும் தாண்டியது. ஐந்து நாட்களில் மட்டும் பவுனுக்கு ரூபாய் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது உயரும். ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது பா அஞ்சு நாளில். எங்க எங்கெங்க வாங்கி போய் வைக்கிறாங்க? சோறு இல்லைன்றாங்க, வேலை இல்லைன்றாங்க. அந்த அம்பானி என்னன்னா ஒரு கடல் அளவுக்கு தங்கத்தை வச்சுன்னுக்கிறாரு. டிமானிட்டேஷன் ஐநூறுரூவா ஆயிரரூவா செல்லலைன்னு சொன்னாங்க. அதனால் பெரிய ஏழைங்களுக்கெல்லாம் பாதிப்பு இல்லை, பணக்காரர்களுக்கு தான் பாதிப்பு ஏற்பட்டுச்சு. இப்போ இந்த தங்கமும் யாரும் ஏழைங்க வாங்குறதில்ல. வாங்கி எங்கே கக்கூசில் கீசல் கொண்டு போய் பதிய வைக்கிறானுங்க. முன்னெல்லாம் கடல் வழியாக கடத்துனானுங்க வைரம் தங்கங்கள்லாம். இப்போ தான் கஞ்சா கஞ்சா அது மெத்துக்கிட்டு தானே கடத்துறானுங்க. அப்போ இது எங்கே கொண்டு போய் வைக்கிறானுங்க? ஏங்க கொஞ்சம் தயவு செஞ்சு இந்த ஐநூறுரூவா ஆயிரரூவா செல்லாதுன்னு சொன்னீங்கல்ல பிரதம மந்திரி அவர்களே, தங்கமும் செல்லாதுன்னு அறிக்கை வெளியிடுங்க. அசாமில் காசிரங்கா தேசிய பூங்காவை பிரதமர் மோடி சுற்றி பார்த்தார். யானை மீது சவாரி செய்து மகிழ்ச்சி. பிரதமர் மோடி அசாமின் காசிரங்கா தேசிய பூங்காவுக்கு சென்றிருந்தார். அங்கு அவர் யானை மீது சவாரி செய்து பூங்காவின் அழகை ரசித்த காட்சி. காசிரங்கா தேசிய பூங்காவில் பிரதமர் மோடி ஜீப்பில் சென்று சுற்றி பார்த்தபோது எடுத்த படம். சாமா, எனக்கு கூட ரொம்ப ஆசை உலகத்தை சுற்றணும். உலகம் அந்த எல்லா மக்களோடு மக்களாக பழகி அவர்கள் துன்பம் துயரங்களை எல்லாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று எனக்கு கூட பயங்கர ஆசை. ஆனால் இதை காட்டிலும் ஒரு சிறந்த ஆசை என்ன இருக்கிறது? எப்பா இன்னொரு ஜென்மம் என்று ஒன்று இருந்தால் நான் மனிதனாக மட்டும் பிறந்து விடக்கூடாது. ஒரு ஈ, எறும்பு, கொசு, பாம்பு, பல்லி அடைச்சி நிறையா கூட பிறக்கலாம், ஆனால் மனிதனாக பிறக்கக்கூடாது. அரசியல் கட்சிக்கு நிதி வழங்கினாரா? அது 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 விடுங்க சார். அது வந்து செய்தி ஜாபர் சாதிக் பார்த்து தான் சார். திருக்குறள் மாதிரி ரெண்டு வரி அவரே எல்லாம் ஒத்துக்கினுக்கிறார் ஒத்துக்கினுக்கிறார் புரியுதுங்களா? பியூ, அதுதான் கதை முடிஞ்சிச்சு. சிங்கப்பூர், மலேசியா அந்த மாதிரி ஊரில் போடுவாங்க. விடுங்க. மிக பயங்கரமான மெக்சிகோ பெரிய இது மாதிரி மெத்து கித்து இந்த மாதிரி சூடாங்கடாம் போடாங்க எல்லாத்துக்கும் பெரிய இந்த பக்கத்திலே இருக்குது அமெரிக்கா. ஒரு மயிரை கூட பிடிக்க முடியல அமெரிக்காவில். நார்த் அமெரிக்கா பூரா எல்லாம் அந்த குடிச்சிட்டு ரோட்டில் ஜாம்பி மாதிரி நல்லா பார்த்துன்னு இருப்பீங்க. ஹோம்லெஸ் ஹோம்லெஸ் ஹோம்லெஸ்னால் வீடு இல்லை. அதான் அமெரிக்காவில் கோடிக்கணக்கான பேர் இருக்கலாம். எல்லாம் ட்ரக்கு தான், ஒவ்வொரு மயிரும் பிடுங்க முடியல. எல்லாம் வேஸ்ட்டு சார், எல்லாம் வேஸ்ட், புரியுதுங்களா? சுட்டு தள்ளிட்டு போயிட்டே இருக்கணும், அதுதான். கைதான ஜாஃபர் சாதிக் முகமூடி அணிந்து இருப்பவர், உடன் போதை தடுப்பு பிரிவு அதிகாரிகள். சார், ஒரு பத்து நாளாக ப போன மாதம் பாஞ்சாந்தேதியிலேருந்து ஓடுதுன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு சார், ஆடு மாடு கூட இந்த விஷயம் நான் தெரியும் நினைக்கிறேன். ஆனால் எனக்கு தெரியாத ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, அந்த சினிமாவில் ஒருத்தன் வருவான் ஒருத்தன் வருவான் ஒருத்தன் வருவான் ஒருத்தன் வருவான் ஒருத்தன் வருவான். அவன் அவன் இவன் தானே அவன். சினிமா மயிர சினிமா எடுக்கிறேன். என்னைக்கு சினிமாக்கள் தோன்றியதோ அன்னைக்கே இளைஞர்கள் அழிந்து விட்டான், மக்கள் அழிந்து விட்டான், நாடு அழிந்து விட்டது, நாசமாக போச்சு எல்லாமே. நல்லா சுட்டு தள்ளி போட்டுட்டு சமுதாய சீர்கேடு சுட்டு தள்ளிட்டு போட்டுட்டு போயிட்டு விட்டுட்டு ஒரு நீதிபதி அது விசாரணை எப்படியோ போங்க, நாசமாக போயிட்டீங்க அவ்வளோதான் எல்லாரும். மஞ்சுமல் பாய்ஸில் வர மாதிரி நீங்கள் குழியில் விழுந்தா உங்கள் நண்பர்கள் காப்பாற்ற வருவாங்களா? குழியில் தள்ளி விடுறதே அவங்களா தான் இருப்பானுங்க.
காலையில் இருந்து யார் யாருக்கோ மகளிர் தின வாழ்த்து சொல்லியிருக்க. கட்டின மனைவி நான் இருக்கேன், என் மூஞ்ச கூட நீ பார்க்கல. யார் சார் நீங்கள் தினமும் பைக்கில் வந்து தெருநாய்க்கு பிஸ்கட் போடுறீங்க? மனிதன் வாழ்வதற்கு மட்டும் இல்லை இந்த பூமி. நீங்கள் போன பிறகு பைக்கில் வர எல்லாரையும் பிஸ்கட் போடலன்னு கடிச்சு வைக்குதுடா. மஞ்சுமல் பாய்ஸ் படம் பார்த்த பிறகு நாமும் நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து கொடைக்கானல் சுற்றுலா போக திட்டம் போட்டாச்சு. ஒரே ஒரு குறைதான், என்ன குழிக்குள்ளே விழ ஒருத்தனை இனிமே தான் தயார்படுத்தணும். எண்ணெயில் சுடும் வடையை விட சிலர் வாயால் சுடும் வடைகளில் கொழுப்பு அதிகம். ஆங்கில மொழியை கற்றுக்கொள்வோம். ரயிலை குறித்து, about the train. The railways are more than a hundred years old. The railways are more than a hundred years old. Railway போக்குவரத்து ஏற்பட்டு நூறு ஆண்டுகளுக்கு மேலாகின்றன. The first train ran from Liverpool to Manchester in England. The first train ran from Liverpool to Manchester in England. முதல் முதலாக புகைவண்டி இங்கிலாந்தில் லிவர்பூலில் இருந்து மான்செஸ்டருக்கு ஓடியது. Shortly after, the railway spread all over England. Shortly after, the railways spread all over England. பிறகு இங்கிலாந்து முழுவதும் புகைவண்டி போக்குவரத்து பரவியது. Then they spread all over the world. Then they spread all over the world. பிறகு உலகம் முழுவதும் அவர்கள் புகைவண்டி போக்குவரத்தை பரப்பினார்கள். The locomotive of the train was invented by George Stephenson. The locomotive of the train was invented by George Stephenson. புகைவண்டியின் engine George Stephenson என்பவரால் கண்டுபிடிக்கப்பட்டது. The trains carry passengers and goods. The trains carry passengers and goods. They carry food stuffs also from distant places. They carry food stuffs also from distant places. அவை நீண்ட தூர இடங்களிலிருந்து உணவுப் பொருள்களையும் சுமந்து செல்கின்றன.
Therefore, people living in large towns are able to get their food supplies easily. Therefore, people living in large towns are able to get their food supplies easily. ஆகவே பெரிய நகரங்களில் வசிக்கும் மக்கள் சுலபமாக உணவுப் பொருள் பெற இயலுகிறது. The express trains run faster. The express trains run faster. Express புகை வண்டிகள் மிக வேகமாக செல்கின்றன. Millions of people travel by trains. Millions of people travel by trains. லட்சக்கணக்கான மக்கள் புகை வண்டிகளில் பிரயாணம் செய்கின்றனர். There are many kinds of trains. There are many kinds of trains. பல வகை ரயில்கள் உள்ளன. Express, mails and ordinary. Express, mails and ordinary. அதிக வேகமானதும் வேகமானதும் சாதாரண வேகங்களும் உள்ளன. Trains have become essential. Trains have become essential. ரயில்கள் மிகவும் முக்கியமானதாக ஆகிவிட்டன. சாக்ரடீஸ். காலம் உணர்த்தக்கூடிய பாடத்தை முன்கூட்டியே உணர்ந்து கொண்டால் குற்றங்களின் எண்ணிக்கை குறைந்துவிடும். அஞ்சக்கூடியது மரணம் அல்ல. துணிவு என்பது இயல்பாக அமைவது, அது கற்றுத்தரப்படுவது அல்ல. எவன் உண்மையில் எது தகுதியானது என்று இனம் கண்டு செயல்படுகிறானோ, எவன் இழிவிலிருந்து தன்னை காத்து கொள்கிறானோ அவனே விவேகம் உள்ளவன். விவேகமும் முன் யோசனையும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்களாகும். விவேகமும் முன் யோசனையும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள் ஆகும். சாக்ரடீஸ். விவேகமும் முன் யோசனையும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள் ஆகும். ஒழுக்க உணர்வு உடையவன் ஒருவர் எதை செய்தாலும் அது தகுதியானதாகவே இருக்கும். நீதி நேர்மையுடன் நடப்பதும் ஒழுக்க முறைகளை கடைபிடிப்பதும் விவேகம் ஆகும். செங்கோல் ஏந்தியவன் எல்லாம் அரசனாகிவிட முடியாது. செங்கோல் ஏந்தியவன் எல்லாம் அரசனாகிவிட முடியாது. செங்கோல் ஏந்தியவன் எல்லாம் அரசனாகிவிட முடியாது.
வஞ்சகத்தாலோ வன்முறையாலோ பதவிக்கு வந்தவன் உண்மையில் ஆளத்தக்கவன் அல்ல. இனியும் அனுமதி எதற்கு? தேர்தல் மூலம் பதவியை பெற்ற தலைவருக்கும் அவர் விரும்பும் அவரது சகாக்களுக்கும் நடுத்தர இடைநிலை கட்சியினருக்கும் கல்வி வேலை பெற விரும்புவோர், தொழில் தொடங்குவோர் இவர்கள் அனைவரும் லஞ்சம் கொடுத்தே தத்தம் காரியங்களை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டிய நிலை உள்ளது. நம் வளர்ச்சிக்கு இவர்களிடம் பொறுப்பை கொடுத்துவிட்டு அவர்கள் வளமான நிலையிலும் நாம் வளர்ச்சி இழந்த நிலையிலும் உள்ளோம். எழுபத்தி ரெண்டு ஆண்டுகளாக ஒரு கட்சியை மற்ற கட்சி குறை கூறி மாறி மாறி அரசு நிர்வாகத்தை பெற்று எங்களை கல்வி அறிவற்றவர்களாகவும் பொருளற்றவர்களாகவும் கடன்காரர்கள் ஆகவும் ஆக்கிய உங்களுக்கு அரசியல் நிர்வாகத்தை செய்ய இனியும் இந்த நாட்டிலே அனுமதி கிடையாது. எழுபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன் நாங்கள் கொடுத்த அனுமதியை இந்த புதுமை புரட்சியின் மூலம் ரத்து செய்கிறோம். கல்வி என்பது வாழ்வின் அனுபவம். வாழ்க்கைக்கு வேண்டிய தேவைகளை உருவாக்கும் வலிமை கல்விக்குத்தான் உண்டு. அந்த கல்வி மேல் நம்பிக்கை கொள்ள வேண்டும். தொடர்ந்து அதை கற்று வர வேண்டும். மழை துளிகள் ஒன்று சேர்ந்து ஆற்றில் நீராய் பெருகெடுத்து ஓடி ஏரிகளை நிரப்பி நிலங்களில் பாய்ந்து தானியங்களை விளைய வைப்பது போல் கல்வி எனும் எண்ணம் விளைந்து நமது தேவைகளை நிறைவு செய்யும். நாஸ்ட்ரடாமஸ் சொன்னதெல்லாம் நடக்கிறது. கரைப்படும் கல்வி நிறுவனங்கள். சனியும் இதர கிரகங்களில் மூன்றும் கும்பராசியில் பதிமூணு பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் பிரவேசிக்கும் அல்லது பதினொன்று மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் சனி, செவ்வாய், புதன், சந்திரன், சூரியன் கும்பத்தில் பிரவேசிக்கும். அந்த காலகட்டத்தில் இருந்து கல்வி மற்றும் தொழில்துறையில் பெரும் அளவு ஊழல் இடம்பெறும். தொழில் போட்டியும் நேர்மையற்ற போக்கும் காணப்படும். நிறைய தொழிற்சாலைகள் தோன்றும். உற்பத்தி அதிகரிக்கும். போட்டித்தான் காரணமாக இருக்கும். நேர்மையற்றவர்கள் தண்டிக்கப்படுவார்கள். தேவாலயங்களில் உள்ள ஊழல் பெருச்சாளிகள் ஒழிக்கப்படுவார்கள். லே மற்றும் இஸ்கட் சங்கமிக்கிற இடத்தில் அநேக மத குருமார்களும் கயவர்களும் திருடர்களும் அடியோடு நிர்மூலமாக்கப்படுவார்கள். கென்ட் நர்வம் நகரம் சர்வநாசம் அடையும். நாஸ்ட்ரடாமஸ் சொன்னதெல்லாம் நடக்கிறது. பிரிட்டன் பலவீனமடையும். ரெண்டாயிரம் டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலகட்டத்தில் சீன முஸ்லிம் சக்திகள் பிரிட்டனை ஆட்சி செய்யும். அந்த இருபத்தி ஏழு ஆண்டுகளில் பிரிட்டன் உயிரற்ற மரக்கட்டையாக விடும். பிரிட்டனின் இணையதள முறையை சீன முஸ்லிம் ஆட்சியாளர்கள் புறக்கணிக்கவும் சிறைப்படுத்தவும் கொல்லவும் செய்வார்கள். அவர்கள் கொஞ்சமும் இரக்கம் காட்டுவது இல்லை. ஆட்சியாளர் கடமை நெறி நின்றும் தவறி போவர். எங்கும் அராஜகமும் பாவ செயல்களுமாய் இருக்கும். ஒரு ஹீரோ வருவான். மிலான், பிளாரன்ஸ், லூக்கா வாழ் குடிமக்களை அழுது புலம்புங்கள். சீன முஸ்லிம் படையின் ஹீரோ சீக்கிரமே ரதத்தில் வருவான். வெனிஸ் நகரத்தை முற்றிலும் அழிப்பான். அவன் ரோம் நகரத்தை வெல்லும் பொழுது வாட்டிகன் அழியும். செயின்ட் பீட்டரின் சிம்மாசனம் இடம் மாறும். கிபி இரண்டாயிரத்துக்கு பிறகு ஐரோப்பாவில் மிகப்பெரிய மாற்றங்கள் வரும்.